கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மார்க் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உப்பை குறித்து நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தி வழியாக நமக்கு கூறுவது, உப்பு உவர்பற்று போனால் அது எதற்கும் உதவாது. அதே போல சரியான அளவை விட ஒரு சிறு பகுதி உப்பு அதிகமானால் கூட அந்த காரியமும் அந்த சுவையை அது கெடுத்துவிடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதும் உப்பின் தன்மை கொண்டிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆலோசனையாக கொடுக்கிறார். அவருடைய ஆலோசனையின்படியாக நமக்கு பல நேரங்களில் இரக்க குணம் வரும், கோபம் வரும், அன்பு செலுத்துவோம். எல்லா காரியங்களும் எல்லா தன்மைகளும் நிறைந்தவர்கள்தான் மனிதர்கள். ஆனால் எல்லாமே சரியான அளவில் இருந்தால் மாத்திரமே அது நம்முடைய வழியில் நாம் செம்மையாக செல்வதற்கு உதவியாக இருக்கும். ஒரு விஷயத்தை நம்ம இவர்கள் பாவம் என்று அதிக இரக்கப்பட்டு செய்ய தொடங்கினோம் என்றால் அதுவே நமக்கு கண்ணியாகிவிடும். அதே போல நம்முடைய கோபத்தை அடக்க முடியாமல் அது எரிச்சலாக வெளிப்படுமானால் அதுவும் பல எதிர்மறையான விளைவை கொண்டு வரும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, எந்தவித காரியங்களிலும் நாம் அளவோடு எல்லாவற்றையும் பயன்படுத்துவது, நாம் அந்த விஷயத்தில் இறங்கி செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். அது அளவுக்கு மீறினாலும் அது பிரச்சனை, அந்த அளவிலே இல்லாமல் குறைந்தாலும் அது பிரச்சனை. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய குடும்பத்தை எடுத்துக்கொள்வோம். நம்முடைய தொழில், வேலை, படிப்பு எல்லாவற்றிலும் நம்மை சுற்றி இருக்கிற மக்கள், உறவினர்கள், நண்பர்கள், நம்முடைய குடும்பத்தினர் அனைவரோடும் நாம் அன்பு செலுத்துகிறோம். அதே போல அந்த அன்பு நிமித்தம் நாம் பல காரியங்களை நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர்களோடு பகிர்கிறோம். அவர்களிடம் சில விஷயங்களை எதிர்பார்க்கிறோம். அதே போல் அன்பின் நிமித்தம் அவர்களோடு நாம் கோபப்படுகிறோம், எரிச்சல் அடைகிறோம். எல்லா காரியங்களும் உண்டு. ஆனால் எல்லாவற்றிலும் நாம் உப்பின் தன்மையோடு அளவோடு நாம் இருந்தால் அது நமக்கு எப்பொழுதும் பயனளிக்கும். அளவு குறைந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமானாலும் சரி, அது வேறு சில பிரச்சனைகளுக்குள்ளாக நம்மை கொண்டு போய்விடும். ஆகவேதான் தொடர்ந்து இந்த வார்த்தையை நாம் வாசித்தோம் என்றால் இயேசு மகாராஜா சொல்லுகிறார், உப்பின் தன்மை கொண்டிருங்கள், ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பல நேரங்களில் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நம்முடைய நாவுதான் காரணம். பல சமயங்களில் நாம் அமைதியோடு செல்வது மிகவும் பயனளிக்கும். பல காரியங்களை நாம் பேச தொடங்கின பொழுது எப்போவோ நடந்த காரியங்களையும் நம்முடைய எண்ணங்கள் கொண்டு வந்து அதை குறித்து பேசி, அதனால் அந்த பேச்சு சண்டையாக மாறி, சண்டை வாக்குவாதமாக மாறி எல்லாவற்றையும் கெடுத்துவிடும். உறவிலே விரிசல் ஏற்பட மிகப்பெரிய வாய்ப்புகளை இது உண்டாக்கிவிடும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நாம் உப்பின் தன்மை கொண்டு இருந்தோம் என்றால் எப்பொழுதும் நமக்கு ஒரு அமைதி கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் நம்மை படைத்த நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே நம்பும் பொழுது கடவுள் நமக்குள் இருந்து செயல்படுவார். நாம் எந்த இடத்திலே எப்படி பேச வேண்டும், எந்த இடத்திலே அமைதியாக இருக்க வேண்டும் என்று அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். தேவையற்ற பிரச்சனைகள், எரிச்சல்களுக்குள்ளாக நாம் விழாமல் அவர் அருமையாய் நம்மை பாதுகாப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் உப்பின் தன்மையோடு வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். எல்லாவற்றிலும் உப்பின் தன்மையோடு இருப்போம், சமாதானத்தோடு வாழ்வோம். ஆமேன். God bless you.